இல்லை, மாசு வழக்கு ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை இவர் வந்து மேயர் என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு கொடுக்காம அதை இவங்களுடைய மனைவிக்கு ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு இவர் மீது. லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அவங்க தான் வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த வழக்கை விரைவாக மூடிடுவாங்க, விசாரணை முடித்து தீர்ப்பும் வந்துடும். புரியுதுங்களா? அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு. அதிமுக ஆட்சி இருக்கும்போதே வந்து இந்த வழக்கு நடத்தி முடிச்சிருந்தாங்கன்னா அப்போது வந்து நிச்சயம் அதில் வந்து சரியான ஒரு நீதி கிடைச்சிருக்கும். இப்போ திமுக ஆட்சி வந்திருக்கும்போது இப்போ திமுக லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் தமிழக முதல்வர் நியமிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தானே.
ஓ.
அமித்ஷா வந்து மதுரையில் பேசும்போது 35,000 கோடி டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணியிருக்கு திமுகன்னு சொல்கிறாரா இல்லையா?
ம்.
அப்போ சொன்னாருன்னு சொல்லும்போது நீ ஏன் மேடையில் சொல்கிறீங்க உள்துறை அமைச்சர், நீங்கள் வந்து 35,000 கோடி ஊழல் பண்ணியிருந்தா அவங்க கைது பண்ணிவிட்டு உள்ளே தூக்கி போட்டு அந்த 35,000 கோடியை மீட்க வேண்டிய பொறுப்பு யார்? உள்துறை அமைச்சர்கிட்ட தான் இருக்குது.
ம்.
சரி, அவர் சொன்னது பொய்ன்னு சொன்னால் திமுக அவர் மீது மானநஷ்ட வழக்கு தொடுத்துருக்கணுமா இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் கோலி விளையாடுறாங்கன்னு தான் பார்க்கணும், முதல்வரும் உள்துறை அமைச்சரும்.
ம்.
தமிழக மக்கள் பார்த்து எழுச்சி வாயனுங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கணும்.
இருக்குன்னு சொல்றாங்க.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையே யார் எடுத்தா? திமுக தான். அவங்க காலங்காலமாக அந்த மலைக்கு மேலே தர்காக்களில் இருக்கக்கூடிய அந்த அங்கே ஆடு கோழி வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டக்கூடிய பழக்கத்தை தடுத்து அதை பெரிய இஷ்யூவாக்கி அதுக்கப்புறம் RSS, Hindu முன்னணி, பாஜக உள்ளே நுழைஞ்சு இன்றைக்கி மதுரையில் வந்து முருகன் மாநாடு என்று பாஜக போகிற அளவுக்கு கொண்டு வந்தது யார்? திமுக தான். இனி கோழி ஆடு அறுக்கிற பிரச்சனையை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாடில் இருக்குது? சேகர்பாபு கட்டுப்பாடில். சேகர்பாபு யார் கட்டுப்பாடில் இருக்குது? முதல்வர் கட்டுப்பாடில் இருக்குது.
பண்ணிப்பாங்க.
பாஜக கால் ஊன்றதுக்கு உண்டான வழிகளை திமுக தான் ஏற்படுத்துது. இதுதான் நீங்கள் இங்கே பார்க்கணும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம். அமைச்சர் மாசு அவர்கள் மீது அரசு நிலங்களை வந்து அபகரிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி அவர் மேல் போடப்பட்டுள்ள வழக்குக்கான குற்றச்சாட்டை வந்து தாக்கல் செய்வதற்கு 24ஆம் தேதி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அமைச்சர் மாசு அவர்களுடைய தரப்புல இருந்து அது மறுத்திருந்தாலுமே அதையெல்லாம் நிராகரிச்சுட்டு நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறாங்க. இந்த வழக்கை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? அதே மாதிரி இப்போ அமைச்சர்கள் எல்லாமே கைது, திமுக அமைச்சர்கள்ல அந்த வகையில செந்தில் பாலாஜி அவர்கள், பொன்முடி அவர்கள், அடுத்ததாக அந்த வரிசையில இப்போ மாசு அவர்களும் சேர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரியான கேள்வியானது வந்திருக்கு. இப்போ உங்களுடைய பார்வையில இதை எப்படி அணுகுறீங்க?
இல்லை, மாசு வழக்கு அந்த நிலைக்கு போகாது. ஏன் சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா இது டிவிடி, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறை தான் இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது தான் லஞ்ச ஒழிப்புத்துறை, புரியுதுங்களா?
ம்.
இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேயராக இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை இவர் வந்து மேயர் என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு கொடுக்காம அதை இவங்களுடைய மனைவிக்கு ஒதுக்கியதாக குற்றச்சாட்டு இவர் மீது. 2011 தான் இவர் மீது புகார் கொடுத்து குற்றச்சாட்டு பதிவு பண்ணுது. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரணை பண்ணி அது சம்மந்தமாக குற்றப்பத்திரிகையும் தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் விசாரணை அப்படியே இருக்கும்போது இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லி மா. சுப்பிரமணியன் தரப்பில் வந்து உயர்நீதிமன்றத்தில் அணுகும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இல்லை தள்ளுபடி பண்ண முடியாது, இந்த வழக்கு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி இந்த வழக்கு விரைவாக விசாரித்து முடிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு விரைவாக விசாரித்து முடிங்கன்னு சொன்னால், இப்போ அந்த வழக்கு வந்து யாருன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை தான் வந்து நீதிமன்றத்தில் சாட்சிகள் எல்லாம் சமர்ப்பிக்கணும் இல்லைங்களா? அப்போது தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறை மா. சுப்பிரமணியனுக்கு ஆதரவாக இல்லாமல் எதிராக செயல்பட போகுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கில் முக்கியமான விட்னஸ்ன்னுவாங்க இல்லையா, ஆதாரங்கள், அந்த ஆதாரங்களை சாட்சிகளையும் எடுத்து போய் நீதிமன்றத்தில் நிப்பாட்டணும். கலெக்டர் ஆஃபீஸுக்கு மேலே இருக்குது விரைவு நீதிமன்றம். அந்த விரைவு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்குது. அப்படி இருக்கும்போது நீதிபதிக்கு முன்னாடி சாட்சிகளையும் ஆதாரத்தை எடுத்து போய் நிப்பாட்டணும் இல்லைங்களா? இவங்க சாட்சிகளையும் ஆதாரத்தையும் சரிவர நிப்பாட்டாமல், அல்லது நிப்பாட்டின சாட்சிகளையும் ஆதாரத்தையும் அவங்க வந்து சரியாக சொல்லலைன்னு வச்சுக்கலாம், அப்போ அந்த வழக்கு நாமும் தள்ளுபடி ஆகிடும். புரியுதுங்களா? தள்ளுபடி ஆகிடும். அப்போது இது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அவங்க தான் வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த வழக்கை விரைவாக மூடிடுவாங்க, விசாரணை முடித்து தீர்ப்பும் வந்துடும்.
அப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழக அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்றதுனால இந்த வழக்கு ஒண்ணுமே இல்லாம போயிரும்னா இந்த வழக்கு போடாமலே இருந்திருக்கலாமே, எப்படி இந்த வழக்கு போட்டிருப்பாங்க?
இது எப்படி போட்டாங்கன்னா, அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு இது.
ஓகே.
புரியுதுங்களா? அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு. அதிமுக ஆட்சி இருக்கும்போதே வந்து இந்த வழக்கு நடத்தி முடிச்சிருந்தாங்கன்னா அப்போது வந்து நிச்சயம் அதில் வந்து சரியான ஒரு நீதி கிடைச்சிருக்கும். இப்போ திமுக ஆட்சி வந்திருக்கும்போது இப்போ திமுக லஞ்ச ஒழிப்புத்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் தமிழக முதல்வர் நியமிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எப்படி மா. சுப்பிரமணிக்கு எதிராக வந்து சாட்சிகளை ஆதாரங்களை எடுத்துன்னு போய் நீதிமன்றத்தை நிப்பாட்டி மா. சுப்பிரமணிக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க? அதெல்லாம் முடியாது. அதாவது செந்தில் பாலாஜி வழக்கு வந்து பார்த்திங்க சொன்னால் அது வந்து அமலாக்கத்துறை கையில் எடுத்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் ஒரு நெருடல், ஒரு விதமான இதெல்லாம் இருந்தது. அதேமாரி வந்து பொன்முடி வழக்கும் அமலாக்கத்துறை. ரெண்டாவது வந்து பொன்முடி விஷயம் வந்து அவர் பர்சனலாக வாய் விட்டு மாட்டிக்கிட்டதுனால அவர் அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போ அவங்க ரெண்டு பேர் விஷயத்தை எடுத்துமே மா. சுப்பிரமணியம் விஷயத்தை நம்ம செய்வோம். இது லஞ்ச ஒழிப்புத்துறை. லஞ்ச ஒழிப்புத்துறை முழுக்க முழுக்க தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து சாட்சிகள் ஆதாரங்கள்லாம் சம்மதித்து மா. சுப்பிரமணியன் தண்டனை வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லி கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ இந்த வழக்கு ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ மதுரையில அமித்ஷா அவர்கள் வந்து வந்திருந்தாரு. அந்த அவங்களுடைய பாஜக கட்சியின் சார்பாக ஒரு கூட்டத்திற்காக அவர் வந்து வந்திருந்தாரு. இப்போ அதை வந்து முதலமைச்சர் அவர்கள், நீங்க அமித்ஷா அவர்கள் மதுரைக்கெல்லாம் வந்திருக்கிறாரு, எய்ம்ஸ் மருத்துவமனையை ஒரு வாட்டி பார்த்துட்டு போக வேண்டியது, 10 வருஷம் வந்து சொல்லி தான் ஒரு வீடியோவே வந்திருக்கு, அதனால எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து கட்டியிருக்கிறாங்கல்ல, அதை பத்தி பார்த்துட்டு போயிட வேண்டியது அப்படின்ற மாதிரி அவரை கேலி செய்யற வகையில, சுட்டி காட்டுற வகையில அந்த ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இவங்க ரெண்டு பேரும் கோலி விளையாடுறாங்கன்னு தான் பார்க்கணும், முதல்வரும் உள்துறை அமைச்சரும்.
ஏன் அப்படி சொல்றீங்க சார்? ஏன்னா மத்திய அரசு தரப்புல இருந்து தான் எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து கட்டித்தரோம்னு சொல்லியிருந்தாங்க.
ஏண்டா அமித்ஷா வந்து மதுரையில் பேசும்போது 35,000 கோடி டாஸ்மாக்கில் ஊழல் பண்ணியிருக்கு திமுகன்னு சொல்கிறாரா இல்லையா?
அப்போ ம்
எவ்வளோ 35,000 கோடி சொன்னாரா இல்லையா?
ம் சொன்னாரு.
சொன்னார். அப்போ சொன்னாருன்னு சொல்லும்போது நீ ஏன் மேடையில் சொல்கிறீங்க உள்துறை அமைச்சர், நீங்கள் வந்து 35,000 கோடி ஊழல் பண்ணியிருந்தா அவங்க கைது பண்ணிவிட்டு உள்ளே தூக்கி போட்டு அந்த 35,000 கோடியை மீட்க வேண்டிய பொறுப்பு யார்? உள்துறை அமைச்சர்கிட்ட தான் இருக்குது.
ம்.
சரி, அவர் சொன்னது பொய்ன்னு சொன்னால் திமுக அவர் மீது மான நஷ்டஈடு வழக்கு தொடுத்துருக்கணுமா இல்லையா?
ரெண்டு பேருமே சொல்லலை அப்படின்றதுனால அப்போ இது என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்க சார் நீங்க? இப்போ ரெண்டு பேருமே அதை பண்ணல நீங்க சொல்றத.
என்னென்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கோலி விளையாடுறாங்க, கோலி விளையாட்டு விளையாடுறாங்க.
ம்.
தமிழக மக்கள் பார்த்து எழுச்சி வாயனுங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். அப்படி தான் எனக்கு தோணுது.
எய்ம்ஸ் மருத்துவமனையை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார் இப்போ?
எய்ம்ஸ் மருத்துவமனை திறக்கலை, அது பாஜகவுடைய ஒரு விளம்பரத்தில் அது ஒரு பொருள், அவ்வளோதான்.
ம்.
பாஜக பல விளம்பரங்கள் இப்படி பண்ணுது. அங்கே பார், அப்படி பார், இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், இங்கே பார். நம்ம பாண்டே மாதிரி ஆட்கள் வந்து வீடியோவில் உட்காந்துட்டு உங்களுக்கு தெரியுமா காங்கிரஸ் ஆட்சியில் என்ன நடந்தது, இப்போ மோடியை பாருங்கள் உலகமே கண்டு பயப்படுதுன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? கடைசியாக பாகிஸ்தானே கண்டு பயப்படல மோடியை கண்டு. யதார்த்தத்தை பேசுவோம். பாகிஸ்தானே பயப்படாமல் கடைசியாக ட்ரம்ப் வந்து தான் ரெண்டு பேரும் சமாதானம், ஏய் சும்மாரு இவனுக்கு ஒரு தட்டு, ஏய் சும்மாரு இவனுக்கு தட்டு, அவ்வளோதான் போர் வாபஸ்.
ம்.
நடந்ததா இல்லையா? பாண்டே உட்காந்து தான் வாய்க்கிழிய பேசுவாப்புல. அப்போது இது வந்து இவங்களுடைய கோலி விளையாட்டு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா சமீபத்தில் வந்து அமலாக்கத்துறை ரைடு பண்ணான். யாரை? டாஸ்மாக்கு ரைடு பண்ணாங்களா இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைடு பண்ணிட்டு 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதன் பிறகு வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு தமிழக அரசு. டாஸ்மாக் அலுவலகத்தை வந்து ரைடு பண்ணுறது சட்டவிரோதம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டான். பண்ணாங்க.
ஆனா சார் இப்போ தமிழக அரசு தரப்புல இருந்து வழக்கு போட்டு நீதிமன்றத்துல கேட்கறாங்க, 1000 கோடி ரூபான்னு சொல்றீங்களே, அது எப்படி முதல்ல கோட் பண்றீங்க ஆதாரம் இல்லாம அப்படின்றது நீதிமன்றத்துல இருந்தே கேட்டாங்க. அப்படி இருந்தும் அமித்ஷா அவர்கள் வந்து அந்த மதுரையில இருந்து சொல்றாரு, ஏற்கனவே போட்ட வழக்கு அதுக்கு நீதிமன்றத்துல இருந்து பதில் வந்தும் திருப்பி வந்து சொல்றாருன்னா அதுக்கு தமிழக அரசு எப்படி பொறுப்பேற்கும்?
அப்போ தமிழக அரசு தான் மான நஷ்டஈடு வழக்கு போடணும்.
ஏற்கனவே போட்டு தானே சார் அந்த வழக்குக்காக.
இல்லை, மான நஷ்டஈடு வழக்கு போடலையே, மான நஷ்டஈடு வழக்கு போடல, சோதனை பண்ணுறதை நிப்பாட்டணும்னு சொல்லி போட்டாங்க தமிழக அரசு தொடுத்து.
ம் சரி. ம் ம். ஆமா ஆமா.
அதனால் என்ன பண்ணால் அலுவலகத்தில் சோதனை, அலுவலகத்துக்கு போங்க, சம்மந்தப்பட்ட நபரை மட்டும் சோதிங்க, அரசு அதிகாரி எல்லோரும் சோதனை பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு போட்டு உச்சநீதிமன்றம் ஃபஸ்ட்டு மறுத்துட்டாங்க. ரெண்டாவது முறையிடும்போது தான் பண்ணாங்க இல்லையா? அப்போது அங்கே வந்து அந்த கான்வர்சேஷன் பேசிக்கிட்ட அந்த வாட்ஸ்அப் இதெல்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுருக்கு. அது அமலாக்கத்துறை கையில் கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகாஷ் பாஸ்கர்ன்ற ஒரு நபர் கேரக்டர் வருது, அப்புறம் ரித்தீஷ்ன்ற கேரக்டர் வருது இல்லைங்களா?
ம்.
அந்த கேரக்டர்லாம் வருது. அப்போ ஆகாஷ் பாஸ்கரை வந்து அமலாக்கத்துறை ரைடு போகிறாங்க, அவன் ஓடிடுறான். அப்புறம் ரித்தீஷுக்கு போகிறாங்க, அவனும் ஓடிடுறான். ஆகாஷ் பாஸ்கர் யாருன்னு சொன்னால் பட தயாரிப்பாளர்னு சொல்கிறாங்க. அப்போ பட தயாரிப்பாளர்னா ஒரே நேரத்தில் இவனை யார், தனுஷை வச்சு இட்லி கடை, சிவகார்த்திகேயனை வச்சு பராசக்தி, அப்புறம் வந்து முரளியுடைய பையனை வச்சு இமய முரளி படம், அப்புறம் சிம்பு வச்சு ஒரு படம். ஒரே நேரத்தில் 4 படங்களை தயாரிக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு படமும் 400 கோடி 500 கோடி. ஆனானப்பட்ட ஏவிஎம்மே ஒரு படம் தயாரிச்சுட்டு அதில் வெற்றி தோல்வியை பார்த்துட்டு தான் இன்னொரு படத்தை இறங்குவாங்க. ஒரே நேரத்தில் 4 படம் தயாரிக்கிறாங்கன்னும் போது அமலாக்கத்துறை ரைடு விடுறாங்க, ஓடிட்டாங்க இல்லைங்களா? அப்போ உடனே முதல்வர் என்ன பண்ணார், டெல்லிக்கு போனார். போனாரா இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அந்த பிரச்சனை? அமலாக்கத்துறை ஆகாஷ் பாஸ்கர் விசாரித்தாங்களா? இல்லை. ரித்தீஷை விசாரித்தாங்களா? இல்லை. அவங்க தான் ஓடிட்டாங்களா? நீங்கள் தான் வந்து அவன் வீடெல்லாம் சீல் பூட்டி சாவி எடுத்து கொடுத்தீங்களா? அதை பற்றி என்ன ஆச்சு? அவ்வளோதான். ஏன்னா போனாங்க, பிரச்சனையை வந்து மத்திய அரசு கொடுக்க வேண்டிய லஞ்சத்தை சரியாக கொடுத்துட்டாங்க, வந்துகிட்டே இருந்தாங்க. இப்போ நான் அமித்ஷா வந்து இங்கே வந்து 35,000 கோடி ஊழல் நடந்திருக்கு நீ சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் சும்மா உட்காந்துங்க? மத்திய அரசு உங்கள்கிட்ட இருக்குது, அமலாக்கத்துறை மூலிமா கைது பண்ணி உள்ளே போட்டு அந்த 35,000 கோடி எடுத்து தமிழக அரசு கொடுக்க வேண்டியதானே?
ம்.
கொடுக்குறதில்ல. சரி, இப்படி ஒரு அபாண்ட பழியை என் மேலே போட்டு நீங்கள் நான் இப்போ நான் உங்கள் மீது ஒரு பழியை போட்டால் நீங்கள் என்ன பண்ணி சும்மா இருப்பீங்களா? ம், பதில் பேசுவீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ எதுவும் பேசாது. இதேமாரி 2 பேரும் கோலி விளையாடுறாங்க. இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி தமிழக அரசு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, 2 பேரும் நீ இப்படி பேசிக்கோ அது சொல்லுவாங்கள்ல, என்னைய நீ பச்சை பச்சையாக திட்டிக்கோ, நான் உன்னைய பச்சை பச்சையாக திட்டிக்கோ.
ஆனா பாஜக வந்து தமிழகத்துல எப்படியாச்சும் கால் ஊன்றணும்னு சொல்லி தீவிரமா செயல்பட்டு இருக்கும்போது இப்படி லூப் ஹோல்ஸ் எல்லாம் விட்டுட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? பண்ணிக்கோங்க.
பாஜக கால் ஊன்றதுக்கு உண்டான வழிகளை திமுக தான் ஏற்படுத்துது.
ம்.
இதுதான் நீங்கள் இங்கே பார்க்கணும்.
ம். ஆனா திமுக தான் ஒரே சக்தி அதை எதிர்ப்பதற்குன்னு சொல்றாங்க.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையே யார் எடுத்தா? திமுக தான்.
ம்.
அவங்க காலங்காலமாக அந்த மலைக்கு மேலே தர்காவில் இருக்கக்கூடிய அந்த அங்கே ஆடு கோழி வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டக்கூடிய பழக்கத்தை தடுத்து அதை பெரிய இஷ்யூவாக்கி அதுக்கப்புறம் RSS, Hindu முன்னணி, பாஜக உள்ள நுழைஞ்சு இன்றைக்கி மதுரையில் வந்து முருகன் மாநாடு என்று பாஜக போகிற அளவுக்கு கொண்டு வந்து யார்? திமுக தான்.
இல்லை மறுக்க முடியுமா யாராவது?
ம். இது எப்படி நீங்க திமுகன்னு சொல்றீங்க?
ஆனாலும்
பாஜக தானே பிரச்சனை பண்ணாங்க, பாஜக தானே அங்க அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணாங்க, எல்லாமே பாஜக பண்ணாங்க. இதுல எப்படி நீங்க திமுகன்னு சொல்றீங்க அப்படின்றது?
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வை திடீர்னு தடை பண்ணது யார்? திமுக அரசு தானே. அமலாக்க இது அறநிலைத்துறை தானே.
ம்.
அறநிலைத்துறை வந்து அத்வானி கட்டுப்பாடில் இருக்கா, இல்லை அமித்ஷா கட்டுப்பாடில் இருக்கா, இல்லை மோடி கட்டுப்பாடில் இருக்கா? தமிழக அரசு கட்டுப்பாடில் தானே இருக்குது. அறநிலைத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், கலெக்டர் 3 பேரும் தமிழக அரசினுடைய கட்டுப்பாடில் தான் இருக்காங்க. அவங்க தானே தடுக்கிறாங்க, மேலே போகக்கூடாது, முஸ்லீம்கள் ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு என்ன சொல்லணும்? டேய் காலங்காலமாக அறுத்துட்டு வரேன், நீ என்னென்ன தேவையில்லாமல் தடுத்துட்டு இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. அப்போ இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று சேர்ந்து நியாயம் கேட்டு போராடுறாங்க. அதை பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான், பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆக்குறான். அப்போ இதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தது யார்? திமுக தானே.
இல்ல சார், பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தானே அப்போ வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க.
ஏங்க அந்த பிரச்சனை அதான்டா நான் கேட்குறேன்.
தற்காலிகமா தானே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க.
நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் கேளுங்க. அதாவது நான் போகக்கூடாதுன்னு நீங்கள் இந்து முன்னணி பாஜக ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு தெரிவிச்சதுன்னா அது வேறு, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் ஆர்எஸ்எஸ் பாஜக எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கல, தமிழக அரசு தான் எதிர்ப்பு தெரிவிக்குது போகக்கூடாதுன்ட்டு.
ம்.
சரி, இப்போ கேளு, அதை தான் நான் சொல்கிறேன்.
அது வந்து தற்காலிகமா அந்த இடத்துல பிரச்சனை வந்து நிறுத்துறதுக்கு தானே பண்ணாங்க.
பிரச்சனை வந்து நீங்கள் நிறுத்தினீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் நீங்கள் தடுக்கிறீங்க, போகக்கூடாதுன்றீங்க, ஆடு கோழி அறுக்கக்கூடாதுன்றீங்க. அங்கே பீஸ் கமிட்டியில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்கிறாங்க, இது காலங்காலமாக நடந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி யாருன்னா பேசுனா வெளியே போங்கன்றாரு. இனி கோழி ஆடு அறுக்கிற பிரச்சனையை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. அறநிலைத்துறை யாருடைய கட்டுப்பாடில் இருக்குது? சேகர்பாபு கட்டுப்பாடில். சேகர்பாபு யார் கட்டுப்பாடில் இருக்குது? முதல்வர் கட்டுப்பாடில் இருக்குது. புரியுதுங்களா?
ம்.
அப்போ இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய இஷ்யூ ஆக்கும், பாஜக உள்ள நுழைஞ்சு அவங்க அரசியல் பண்ண. அப்போ அரசியல் பண்ண வச்சது யார்? திமுக. திமுகவுக்கு என்னென்னா பாஜக இங்கே வரணும், அதிமுக இடத்துல பாஜக வரணும்னு திமுக நினைக்குது. ஏன்னா அதிமுக இடத்துல பாஜக வந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை.
கூட்டணி கட்சியில இருந்து எல்லாருமே வந்து BJP வரக்கூடாதுன்றதுக்காக தான் திமுக கூட்டணியிலே இருக்கோம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது திமுக
போய் போய் பேசுகிறாங்க. ஏன்னா திமுகவுக்கு என்னென்னா பாஜக வந்து தமிழ்நாட்டில் எதிர்கட்சி ஆயிடுச்சுன்னா இந்த சின்ன கட்சிகளெல்லாம் நம்மளை அடிக்கடி மிரட்டாது.
ம்.
நம்ம கொடுக்குறத வாங்கி தின்னுட்டு கம்முன்னு வாலாட்டி நம்ம கூட கிடக்கும்.
அப்ப அது அந்த சின்ன கட்சிக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? அப்ப அந்த சின்ன கட்சிக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன தெரிஞ்சிருந்து என்ன பண்ண போகிறாங்க? இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி கூட தான் இத்தனை வருஷம் 4 வருஷம் அமைதியாக இருந்துட்டாங்க.
அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ தேர்தல் நெருங்கினதை வந்து திமுக வந்து என்ன பண்ணுச்சுன்னு எதிர்த்து கேள்வி எழுப்புறாங்க. எதுக்கு எழுப்புறாங்க? சீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கின்றதுக்கு எழுப்புறாங்க. விடுதலை சிறுத்தை இப்போ ஏன் கேள்வி எழுப்புறாரு? சீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னு கேள்வி எழுப்புறாரு. இப்போ இது அனகாபுத்தூர் விஷயத்தில் 1000 வீடு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டாங்க. கேட்டால் ஆக்கிரமிக்கப்பட்ட வீடு.
திமுக ஊடகங்கள் ஏதாவது விவாதமாக்கிச்சா? இல்லையே. 1000 வீடு ஒரு 5000 பேர் ரோட்டில் நிற்கிறாங்க எல்லாரும். அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் தான். நீ எப்படி அங்கே வந்து கட்டிடம் கட்ட அனுமதிச்ச? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொன்னால் அது உன் இடத்தை நான் வாங்கினாவோ என் இடத்தை நீ வாங்கினாவோ எப்படி பத்திரப்பதிவுகள் செஞ்சீங்க? ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா அந்த இடத்துல வந்து எப்படி நீங்கள் ஆதார் கார்டு அட்ரஸ் கொடுத்தீங்க, ரேஷன் கார்டு கொடுத்தீங்க, ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க? குறைஞ்சி ஒரு 4 தலைமுறையாக அந்த மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா? இன்றைக்கி அந்த மக்களை ரோட்டில் வச்சுட்டு நாங்கள் அதுக்கு மாற்று இடம் கொடுத்தோன்னு சொல்லிட்டு கண்ணகி நகரில் ஹவுசிங் போர்டில் போய் கொடுக்குறேன்னு சொன்னால் நியாயமா? அன்றைக்கி ஒரு பெரியவர் சொல்கிறாரு, என் புள்ள போய் வெளிநாட்டில் சம்பாரித்து ஒரு 85 லட்ச ரூபாய் கட்டின வீடு இன்றைக்கி தரமட்டமாக்கிட்டாங்க. நீ வந்து இது கண்ணகி நகரில் ஹவுசிங் போர்டில் வந்து 8க்கு 4 ஒரு சின்ன இதுவை கொடுக்குற 80 லட்ச ரூபாய்க்கு அவனுடைய ரத்தம். ஒரு வீடு வாங்கணுன்னா உங்களை மாதிரி கொள்ளடிச்சு வாங்கணும்னு தெரியாது. உழைச்சி வெளிநாட்டில் அங்கே இங்கே போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் சம்பாதிச்சு கட்டியிருப்பான். 26 வரையிலும் வருகின்ற 2026 வரையிலும் தாம்பரம் மாநகராட்சி வந்து வீட்டு வரி வசூல் பண்ணியிருக்காங்க அந்த வீடுகளுக்கு. ஆனால் இன்றைக்கி இடித்து தர மாட்டோம். அத்தனை ஊடகங்களும் இந்த வரிசை சொன்ன மாதிரி ஒரே லைன் தான், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அகற்றம், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அகற்றம், இதுதான் போட்டு வரோம்.
அப்போ ஊடகமும் இதுல என்ன ரோல் பிளே பண்ணுது?
அப்போ இந்த விஷயத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியும் இறங்குது, விடுதலை சிறுத்தையும் இறங்குறாங்க, அது முஸ்லீம் அமைப்புகளும் இறங்குறாங்க. போயிட்டு என்ன சொல்கிறாங்க? கவலைப்படாதீங்க நாங்கள் பேசுகிறோம். நீ ஏன்டா போய் அங்கே மக்களை உட்காந்து பேசிகிட்டு இருக்க? நீ போய் முதல்வரை கதவை தட்டி வெளியே கூப்பிடணும். என்ன இது அநியாயம் பண்ணியிருக்க? என்ன அநியாயம் பண்ணியிருக்க? அவங்களுக்கு உண்டான நிவாரணப் பொருளை வழங்கு, நிவாரணத்தை வழங்குங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கூட்டணி விட்டு விலக போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது கம்யூனிஸ்ட் கட்சி பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம், விடுதலை சிறுத்தை சூப்பர்னுலாம், முஸ்லீம் அமைப்புகள் சூப்பர்னுலாம். ஆனால் நீங்கள் கூட்டணியை விட்டு போக மாட்டோம், கூட்டணி வெற்றி பெறதுக்கு கூட நாங்கள் பாடுபடுவோம்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கூட உட்காந்துட்டு அவங்க கூட நாங்களும் பாருங்க கூட அழுகுறோம் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி இது நீலிக்கண்ணீர் வடிக்கிறது தான் சமம்? திமுக வெற்றி பெற வைக்கணும். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் கூட உட்காந்துக்கிட்டு காசா கார்டனை ஏன் இடிக்கலை இந்த அரசு? ஏண்டா அங்கே போய் உட்காந்துட்டு மக்கள்கிட்ட காசா கார்டன் ஏன் இடிக்கலைன்னு அறிக்கை கொடுக்குறிய? முதல்வர் சட்டை பிடிச்சி கேட்குறதுக்கு அளவுக்கு நீங்கள் கூட்டணியில் தானே இருக்கீங்க. நான் வேணா அப்படி சொல்லலாம், பாதிக்கப்பட்ட மக்கள் கூட உட்காந்து காசா கிரௌண்டை காட்டலாம், அதை காட்டி இதை காட்டி அரசியல் பண்ணலாம். நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க? கூட்டணியில் உட்காங்க. நீங்கள் போய் முதல்வரை போய் கேட்கணும், என்ன சார் இது, ஏன் இப்படி பண்ணுவீங்க, நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம், இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணாங்க. என்னன்னா அவங்க திமுக இடிச்சிட்டாங்க, இவங்க போய் அந்த ஓட்டு வங்கியை தக்க வச்சுக்கிறாங்க.
ம்
நாங்கள் பாருங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது யார் வந்தோம்? நாங்கள் தானே வந்தோம்.
ம் புரியுது.
புரியுதுங்களா? இதே முதல்வர் டெல்லியில் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட அதான் மதராசி பகுதி ஆக்கிரமிக்கப்பட்ட இதை இடித்தாங்களாம் BJP கண்டனம் தெரிவிக்கிறார். 5 கோடி ரூபாய்க்கு நிவாரணம் வழங்குறாரு. ஏன்னா டெல்லியில் உள்ளவன் BJP க்கு ஓட்டு போடானா இல்லை ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடானா? ஆனால் அனகாபுத்தூரில் உள்ளவன் நான் யார், உனக்கு தானே ஏன் ஓட்டு போட்டான்?
ம்
சொல்கிறது புரியுதா? நீங்கள் டெல்லியில் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு இடித்தான்னு சொல்கிறீங்க, அதை நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறீங்க, நிவாரண உதவிகள்லாம் கொடுக்குறீங்க. இங்கே கண்டுக்கவே இல்லையே.
இதை யாராவது ஒரு அரசியல் கட்சி பேசுகிறான்னா, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்.
சார், இப்போ உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதிக்கு வந்து புதிய பொறுப்பு அப்படின்னு சொல்லி கலைஞர் டிவியை வந்து இனிமே எடுத்து நடத்துவதற்கு முழு பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ கலைஞர் டிவி வந்து ஒரு தனியார் அப்படின்றப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்ததாக இதுவே வந்து அரசியல்ல அவருக்கு பொறுப்பு கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லைம்மா, இது ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
உதயநிதியுடைய பையன் இன்பநிதிக்கு தான் கலைஞர் டிவியினுடைய பொறுப்பை கொடுக்க முடியும்.
ம்.
என் பிள்ளைக்கோ உங்கள் பிள்ளைக்கோ கொடுக்க முடியும் சொல்லு? அவங்க பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க சொத்து அது. கலைஞர் டிவி வந்து ஸ்டாலின் மற்றும் உதயநிதியுடைய சொத்து. இப்போ உதயநிதிக்கு பிறகு அவங்க பையன் இன்பநிதிக்கிட்ட கொடுக்குறாங்க. இது அப்படியே வந்து அரசியலுக்கு வருமானா வரதான் செய்யும். இப்போ உதயநிதி வந்தால் பிள்ளை எப்படி அரசியலுக்கு வந்தார்?
ம்.
அப்படி தானே வந்தார்.
ஸோ அந்த மாதிரி இவரும் வந்துருவாருன்னு சொல்லி
வந்துடா இல்லை, வந்துட்டானுங்க எல்லாம். இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இன்றைக்கி இன்பநிதியை பிடிச்சி ஒரு காம்ப்ளிகேஷன் வச்சா நீங்கள் நடக்காதான். ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் நான் கட்டணும். இன்பநிதிக்கிட்ட போய் தம்பி எப்படியாவது அப்பா பேசி இன்பநிதி எடுத்து போய் அவங்க அப்பா கிட்டே கொடுத்தா அப்பா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுவார். அல்லது உங்கள் தாத்தா கிட்ட கொடுத்து கையெழுத்து போடுங்க போட மாட்டேன்னு சொல்லுவார். சொல்லுடா.
அது எப்படி சார் போடுவாங்க? இப்போ இவர் சொல்றாருன்றதுக்காக போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல சார், நீங்க சொல்றது கல்லூரி மருத்துவமனைன்னு சொல்றீங்க, அந்த அளவுக்கு அப்படி இருப்பாங்கன்னு எதிர்ப்பு நினைக்கிறீங்களா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இன்பநிதிக்கிட்ட போகிறவங்க வந்து எனக்கு காலேஜில் சீட்டு வேணும்னு நான் போய் கேட்பான். என்னடா நீ கொஞ்சமான லாஜிக்காக வச்சுக்கணும். இன்பநிதியுடைய ஸ்டேட்டஸுக்கு வந்து கல்லூரி திறக்கணும்.
நீங்க சொல்ற மாதிரி காலேஜ் சீட்டுனா அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல சார்?
இதெல்லாம் நீங்கள் காலேஜ் சீட்டுன்றது எம்எல்ஏ, ஏண்டா இது எம்எல்ஏ பையனே செஞ்சு கொடுத்துட்றானே, அது எதுக்கு நீங்கள் அமைச்சர்கிட்ட போகணும், முதல்வர் ரேஞ்சுக்கு போகணும்?
ஓ, அதனால சரி. அப்போ அவருடைய பையனுக்கு காலேஜ் திறக்கிறது தான்.
காலேஜ் திறக்கிறது தான்.
ஓகே.
எம்எல்ஏ சீட்டு வேணும்னா எம்எல்ஏ இது காலேஜ் சீட்டு வேணும்னா எம்எல்ஏ பையன்கிட்ட சொன்னால் பையன் போய் அப்பா கிட்ட சொல்லி அப்பா போகணும், அவ்வளோ வேலை முடிஞ்சது இல்லையா?
ம் ம்.
காலேஜ் திறக்கணுன்னா தான் இவங்ககிட்ட போகணும்.
ஓகே, அந்த அளவுக்கு இன்பநிதிக்கு பவர் இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்குது, இல்லாமல் இல்லை. இன்பநிதிக்கு மட்டும் இல்லை, இன்பநிதி காதலிக்கும் இருக்கும்.
ஸோ இன்பநிதியுடைய காதலி வரைக்கும் அந்த பவர் அந்த அளவுக்கு தான் வந்து திமுகவினுடைய தலைவர்கள் இருக்கிறாங்க. முதலமைச்சரே அந்த அளவுக்கு தான் இருக்கிறாருன்னு சொல்றீங்களா சார்?
அதனால தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து இவங்க செவி சாய்க்காமல் இருக்காங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்பது ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். காவல்துறை அந்த கமாண்டிங்ன்றது ஜெயலலிதா இருக்கும்போது பாரு அந்த அம்மா தான். ஆனால் முழு உத்தரவு யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா உளவுத்துறை கிட்ட கொடுப்பாங்க. உளவுத்துறை என்ன சொல்லுதோ டிஜிபி கேட்பார், டிஜிபி சொல்கிறதோ அத்தனை எஸ்பி, டிஐஜி, ஐஜி எல்லாமே கேட்பாங்க. இப்போ அப்படியெல்லாம் இல்லை, அங்கங்கே குட்டி பகவதிகள், மாவட்ட செயலாளர் தான் காவல்துறை கட்டுப்பாடு.
ம். ம்.
இப்போ திருவள்ளூர் மாவட்டமாக திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் தான் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை இன்ஸ்பெக்டர் எந்த ஸ்டேஷனில் எந்த இன்ஸ்பெக்டர் போடணும், எந்த டிஎஸ்பி எங்கே தூக்கி போடணும், எந்த எஸ்பியை போடணும், எந்த டிசியை போடணுன்றது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
டிஜிபி எல்லாம் முடிவு பண்ண முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
அப்படி ஒரு சிஸ்டம் வந்து ஒரு தவறாக மிஸ்யூஸ் பண்ணதுனால தான் இன்றைக்கி வந்து என்ன ஆகுது, திருமங்கலம் காவல் நிலையத்தில் வந்து 2 பேர் வந்து அடித்து பார்த்தீங்கல்ல, திருமங்கலத்து பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் 2 பேரும் சேர்ந்து காலி பண்ணான்.
ஆமா,
என்ன சொல்கிறாங்க, அடுத்த நாள் வந்து அந்த எஸ்பி அரவிந்த் சொல்கிறாரு, இல்லை அவங்க அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க, ஆனால் அப்பாவை வந்து தென்காசி போலீஸ் கைது பண்ணாங்க, அது தெரியாமல் வந்து இங்கே வந்து கலாட்டா பண்ணிட்டாங்க, அங்கேருந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இருந்த போலீஸ்காரர் தூக்கி. அப்போது ஒரு காவல் நிலையத்தில் ஒரே ஒரு போலீஸ்காரர் தான் இருந்தாராம். காவல்
அதாவது எதிர்கட்சிகளும் கேள்வி எழுப்பினாங்க, காவல் நிலையத்திலே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு.
டேய் நான் இப்போ அவசரப்படாத, காவல் நிலையத்தில் துப்பாக்கியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த துப்பாக்கியெல்லாம் என்ன பண்ணானுங்க, பசங்க எடுத்துகிட்டு போயிட்டானுங்களா?
ஆமா. ம்
ஒரு காவல் நிலையம் இருந்தது குறைஞ்சபட்சம் ஒரு ஆய்வாளர், துணை ஆய்வாளர் 2 பேர், ஒரு கான்ஸ்டபிள், எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரே ஒருத்தர் அங்கே உட்காந்துருந்தாருன்னா மற்றவங்கெல்லாம் என்னாச்சு? இது ஒன்றும் போலீஸ் பூத் இல்லையா? அங்கங்கே பூத் போட்டு வச்சு அங்கே பூத்தில் கூட 4 பேர் நிற்கிறாங்க, ஒரு எஸ்ஐ 2 கான்ஸ்டபிள் நிற்கிறாங்களா இல்லையா? இப்போ நான் சொன்னேன், என் வீட்டுக்கு கூட 3 போலீஸ் போட்டு வச்சுருக்காங்க, ஒரு எஸ்ஐ 2 கான்ஸ்டபிள் போட்டு வச்சுருக்காங்க.
ம்
அப்போ ஒரு ஸ்டேஷனில் ஒரே ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லிட்டதும் அந்த 2 பேர் போயிட்டு அங்கே இருந்த கம்ப்யூட்டர் இதெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்கன்னா, அப்போ அது சம்மந்தமாக எதிர்கட்சி தலைவர் முன்னாள் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் போகும்போது நீங்கள் தடுத்து கைது பண்ணுறீங்க.
ஆர்பி உதயகுமார்
எனக்கு என்ன சந்தேகம்னா, அங்கே இருந்த ஆயுதங்கள் என்னாச்சு? நீங்கள் ஸ்டேஷனில் எந்த ஸ்டேஷனில் துப்பாக்கி,
ஆயுதங்கள் எல்லாம் எதுவும் பண்ணல, காவல்துறையை மட்டும் சூறையாடிட்டாங்க.
அதுக்கு தான் நீங்கள் வழியை கொடுக்கல. நீங்கள் மீடியா வந்து போலீஸ் என்ன சொல்லுதோ அது தானே மீடியா வெளியிடுறீங்க.
ம்
எந்த மீடியாக்காரனாலும் சார் என்ன சார் சொல்கிறீங்க, ஒரு ஆள் இருந்தால் செய்ய போட்டு அங்கே இருந்த ஆயுதங்கள் வந்து துப்பாக்கியெல்லாம் இல்லையா சார்? ஸ்டேஷன்லாம் துப்பாக்கி இருக்குமா இல்லையா? லைனாக வச்சுருப்பான். நீங்கள் போனீங்கன்னா எந்த ஸ்டேஷனில் போனாலும் இருக்குமா இருக்காதா?
ஸோ அப்போ என்ன இதுல இருந்து என்ன சொல்றீங்க சார்?
ஏதோ ஒன்று மறைச்சி இருக்காங்க. அதனால தான் வந்து எது
அப்ப வேற ஏதோ ஒரு பிரச்சனையை கவனம் சிதறதுக்காக இது பண்ணிட்டாங்கன்றீங்களா?
இல்லை அங்கே ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அது வெளியே விட்டால் திமுகவுக்கு இன்னும் அவப்பேர் வருன்றதுக்கு மூடி மறைக்கிறாங்க.
ம்
அங்கே இருந்த ஆயுதங்கள்லாம் என்னாச்சு? ஒரு ஸ்டேஷன்னா சாதாரணமாக இருக்காதுடா, துப்பாக்கி துப்பாக்கி எல்லாமே இருக்கும்.
ம் இதை பற்றி பல விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.